அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த பதிவில் லாட்ரி சம்பந்தமாக சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். லாட்டரி அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய புதையல் ரகசியம். அதாவது பல ஆயிரம் பேர்கள், பல லட்சக்கணக்கான பேர் சிறு சிறு தொகையாக கொடுத்து அதில் விளையாண்டு அது கோடான கோடி ரூபாயாக மொத்தம் சேர்ந்து அந்த குழுக்கள் நடைபெறுகின்ற பொழுது யாரோ ஒருவருக்கு கோடான கோடி ரூபாய் போய் சேருது முதல் பரிசாக. அதுக்கு கீழே அறிவித்த சிறு சிறு பரிசு தொகைகள் எல்லாம் சில பேருக்கு கிடைக்கும், பல பேருக்கு கிடைக்காது. அந்த பல பேருக்கு கிடைக்காம இருக்கின்ற பொழுது அவர்கள் மிகுந்த கஷ்டத்துக்கும் சிரமத்துக்கும் ஆளாவார்கள். ஒரு பொழுதுபோக்குக்காக வாங்கினேன்னு நினைச்சவங்க வருத்தப்பட மாட்டாங்க, நமக்கு விழுகலைன்னாலும் பரவாயில்லன்றுவாங்க. ஒரு பிழைப்பு நியாயத்துக்காக நான் வியாபாரம் பண்ணினேன், அதில் ஏதோ சீட்டு வாங்கின தொகை போக கமிஷன் அடிப்படையில் எனக்கு ஒரு சம்பளம் கிடைச்சது அப்படின்னு சொல்கிறவங்க வருத்தப்பட மாட்டாங்க. ஆனால் கஷ்ட ஜீவனாம்சத்தில் போய் அந்த லாட்ரி வாங்கி நமக்கு ஒரு பரிசு கிடைச்சா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், கஷ்ட ஜீவனம் மாறும், ஒரு கடன் அடைச்சலாம்னு நினச்சி வாங்கினவங்களுக்கு பரிசு கிடைக்கலன்னா வருத்தமாக தான் இருக்கும். இவங்க தான் ரொம்ப வருத்தப்படுவாங்க. சரி, லாட்ரி இன்னாருக்கு தான் கிடைக்கணும், இன்னாருக்கு கிடைக்கணும் ஏதாவது சட்டம் இருக்குதா? யார் வேண்டுமானாலும் வாங்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம். பிரியம் உள்ளவர்கள் தான் அதில் போய் விளையாட போகிறோம், பிரியம் இல்லாதவர்கள் அதில் போய் விளையாட போகிறது கிடையாது. சரி, அப்படியே விளையாடுறோம் ஐயா, நமக்கு ஒரு கொடுப்பனை வேணும், நேரம் நல்லா இருக்கணும். ஒரு 40 வருஷம் கஷ்டப்பட்டேன், எனக்கு 45 வயசு ஆகுது, நான் 5 வயசுக்கு அப்புறம் விவரம் தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு நாள் திடீர்னு லாட்ரி விழுந்தால் எப்படி இருக்கும்? பரம்பரை பரம்பரையாக பணக்காரங்களாக இருக்கவங்களுக்கு தெரியாது ஐயா, கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு பணம் கிடைச்சா எப்படி இருக்கும்? அதன் அடிப்படையில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்றைக்கும் பல பேர் லாட்டரியில் விளையாண்டு அதில் சில பேர் பரிசு தொகைகள் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பல பேருக்கு பல வழிகளையும் முயற்சி பண்ணி கிடைக்க மாட்டேங்குது ஐயா, வருஷ கணக்கில் முயற்சி பண்ணுறேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, இது எப்படியா எடுத்து நான் விளையாடுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஷனாகவும் இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், ஜாதகத்தில் ஏதாவது நல்ல தசை தசாபுத்திகள் போகுதா அதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் பண வரவுக்கான ஏதாவது வழிமுறைகள் ஜாதகத்தில் இருக்குதா, கஷ்டகாலம் மாறுறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்குதா, இல்லை திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமாக தான் பண வரவு ஏதாவது ஏற்படுமா, இல்லை தொழில் பண்ணி அதில் வருமானம் சம்பாதிக்க முடியுமா, இப்படி பல காரணங்களுக்காக நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறோம். இதில் சில பேர் பார்த்துட்டு ஒரு வாக்கு உண்மையோட ஒரு ஜோதிடத்தை சொல்லுகின்ற பொழுது அங்கே பலிதமும் ஆகின்றது. உனக்கு ஒரு புதையல் கிடைக்கும் ஐயா, உனக்கு லாட்டரியில் பணம் கிடைக்கும் ஐயா அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லுகின்ற பொழுது அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் முயற்சி பண்ணி மற்ற நேரத்தில் விட்டுரு அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுப்பார்கள். நான் ஜாதகம் கணித்து சொல்லுகின்ற பொழுது எனக்கு நடக்கிற தசை தசாபுத்திகளே சரியே இல்லை, நமக்கு வந்து உழைச்ச பணமே கையில் தங்க மாட்டேங்குது, அதில் போக வேண்டாம் ஐயான்னு கூட நான் அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக சொல்லிடுவேன். அதில் ஈடுபடாதீங்கய்யா, லாஸ் தான் ஆகும்னு சொல்லிடுவேன். ஆனால் அதையும் தாண்டி இல்லைங்க ஐயா, ஒரு மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அதுக்கு ஏதாவது அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் யோக நட்சத்திரங்கள் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு மூவ் பண்ணிக்கிறவேன், அதே மாதிரி எண்களும் கொடுங்க, அதை வச்சு நான் மூவ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் கேட்குறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக லாட்ரி வாங்கிறது தவறே கிடையாது ஐயா, நல்ல விஷயந்தான். இந்த நல்ல விஷயம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், இது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயந்தான். அண்டை மாநிலத்தில் ஒரு லாட்ரி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க வயதானவர்கள், வயதான பெண்மணிகள், மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, வாழ்வாதாரமே இல்லாமல் இருக்கிறவங்கள நிறைய பேர் அந்த சீட்டை வாங்கி வியாபாரம் பண்ணி தான் அவங்க குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா. இது கண்கூடாக கேரளத்தில் போனால் நிறைய பேரை பார்க்கலாம். வயோதிகர்களுக்கு சரியான தொழில். அப்போது நாம் போய் ஒரு சீட்டு வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு லட்சோப லட்சம் பணம் கிடைக்குதுன்றதை விட நாம் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னு மட்டும் நம்ம நினச்ச அந்த சீட்டை வாங்குவோம். பகவான் நமக்கு ஒரு நல்ல வழி கொடுப்பார். ஆக இதை விட்டால் தான் இதில் வரக்கூடிய வருமானம் தான் எனக்கு அன்னைக்கு சாப்பாடுன்னு சொல்லி பல பேர் வியாபாரத்தில் இருக்கிறாங்க. அவங்க கிட்டால வாங்குறதுனால தப்பே கிடையாது இல்லையா? ஆனால் எவ்வளவோ பேர் வசதி படைச்சவங்களும் அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது ஒரு தொழில், அதை எடுத்து செய்யக்கூடியது. ஆனால் எல்லாரும் அப்படி செய்ய முடியுமானா முடியாது. ஆனால் வாங்கிறது நமக்கு தேவைன்னா வாங்க போகிறோம், தேவையில்லைன்னா விட்டுற போகிறோம். இன்றைக்கும் லாட்டரி அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த மாநிலமும் அந்த நாடுகளும் பணக்கார நாடுகளாகத்தான் இருக்கின்றது. லாட்டரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாட்டாலே பணக்காரன் தான், பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஆனால் இதில் வரக்கூடிய பணங்கள் எல்லாம் எங்கே போகுதுன்னா, ஒரு ஆய்வறிக்கையில் நான் கேட்ட செய்தி அப்படிங்கிறது, அதாவது புற்றுநோயாளிகள் கேன்சர் மையம், அதே மாதிரி அனாதைகளாக விடப்பட்டவர்களையெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஆசிரமங்கள் வச்சு நடத்தி இது அரசாங்கமே செய்யக்கூடிய சில வேலைகள்லாம் இருக்கிறனால முழுக்க முழுக்க மருத்துவத்திற்காக இது நிறைய இதில் வரக்கூடிய பணம் போய் சேருகிறதாகவும் இருக்குது. அப்போ பல நல்ல விஷயங்களுக்காக இதில் பணம் போகுது அப்படிங்கிறதுனால இதை நாம் முழுக்க எப்படி எடுத்துக்கிறது, நல்ல விஷயத்துக்காக நாம் 10 ரூபா செலவழிக்கிறோம் அப்படின்னு மட்டுமே நினச்சிக்கிருவோம். இதை தவறான வழி அப்படின்னு நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை தாண்டி இதை நம்ம இன்னொரு விஷயத்தையும் எடுத்துக்கிறணும். தினம் தினமும் நம்ம அதில் ஈடுபட வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு வருமானம் ஒரு நாளைக்கு 600 ரூபா தான் சம்பளம்.
இதை வச்சு தான் குடும்பத்தை பார்க்கணும், இதை வச்சு தான் பிழைப்பு, இதை வச்சு தான் நல்லது கெட்டது எல்லாம், பிள்ளைகள் செலவு எல்லாம் இதை வச்சு தான் அப்படின்ற போது இதுக்கு நாம் என்ன கணக்கு போடுவோம்? 10 ரூபா பணம் கூட இன்றைக்கி மிச்சம் வைக்க முடியாது. ஆக நம்ம நினச்ச மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த லாட்ரிக்கு பணம் கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு ஷீட்டோட விலை அண்டை மாநிலத்தில் 50 ரூபா தான். முதல் பரிசு 1 கோடி இல்லையா? இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே வெளிநாடுகளில் கோடான கோடி ரூபாய் இருக்குது. இந்த தாய்லாந்து லாட்டரியெல்லாம் 3 நம்பர், மலேசிய நாடுகளில் பார்த்திங்கன்னா 4 நம்பர், இன்னும் லண்டன் அந்த மாதிரி நகரங்கள்ல எல்லாம் 6 நம்பர் வச்சு விளையாடுறாங்க. 7 நம்பர் வச்சு விளையாடுற நாடுகளும் உண்டு. இன்னும் நிறைய மெத்தடுகளை லாட்ரி ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் கோடான கோடி ரூபாய், லட்சக்கணக்கான பரிசு தொகைகள் கேட்பதற்கு சந்தோஷமாக இருக்குது. நமக்கு கிடைச்சிராதா கிடைச்சிராதா கிடைச்சிராதான்னு சொல்லி இன்றைக்கி வெளிநாடுகளில் வாழக்கூடிய நிறைய நபர்கள் பணத்தை அதில் லாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. அடிக்கடி ஈடுபட வேண்டாம். ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் ஈடுபட்டால் போதும், அதில் கிடைச்சா போதும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு ஈடுபடணும். இது ஒரு ஜஸ்ட் ஒரு விளையாட்டு தான், பொழுதுபோக்கு. அப்போ பொழுதுபோக்கு அப்படிங்கிறது தினம் தினம் பொழுதை போக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு நேரம் தான் போக்க முடியும். டைம் பாஸ் போகிற போது அப்படியே ஒரு டீ செலவு, காப்பி செலவு போகுது, 50 ரூபா போனால் போகுது 100 ரூபா அப்படின்னு போகிறது டெய்லி போட முடியாது. மாதத்தில் ஒரு நாள் போடலாம். அதை தாண்டி கஷ்ட ஜீவனாம்சம், நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், தினம் தினமும் போட்டால் தான் எனக்கு மன நிம்மதியாக இருக்குது. அட பரிசே கிடைக்காட்டியும் கூட அன்றைக்கி அவர் அந்த லாட்ரி விளையாடலைன்னா அவர் நிம்மதியாக தூங்க முடியாது. அப்படி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மாதிரியெல்லாம் பல பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவில் நான் என்ன சொல்கிறேன்னா, லாட்ரி பணத்தொகை அப்படிங்கிறது இன்னாருக்கு தான் கிடைக்கணும், இன்னாருக்கு கிடைக்கக்கூடாதுன்னா கிடையாது. யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம். நமக்கு நேரம் நல்லா இருக்கணும். அப்போ ஜாதகத்தை நம்ம பார்க்கின்ற பொழுது நமக்கான தசை தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணவில்லை என்றாலும் கூட எண்கள் அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் செலக்ட் பண்ணால் அந்த வாய்ப்பு கிடைக்கும். நம்பர் எப்படிங்க சூஸ் பண்ணிக்கலாம்? இங்கே நம்பர் தான் முக்கியம். இன்றைக்கு இப்போது ரீசெண்டாக ஒரு செய்தி, வெளிநாட்டு செய்தி, தன்னுடைய அம்மாவுடைய டேட்டா பர்த்தை வச்சு தான் அந்த நபர் லாட்ரி விளையாண்டாராம். அவருக்கு 246 கோடி ரூபாய் எவ்வளவோ பரிசு கிடைச்சதாக சொல்லியிருந்தார். எப்படி? தன்னுடைய அம்மாவின் டேட்டா பர்த்தை வச்சு விளையாண்டதாக. ஆக டேட்டா பர்த்தில் கூட இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த நம்பருடைய கூட்டுத்தொகை 15/5/1972 நம்பரை மொத்தமாக கூட்டுறோம். லாஸ்ட்டில் என்னவாக வரும்? கடைசி வரைக்கும் கூட்டுற போது சிங்கிளில் முடியும்னு வச்சுக்கோங்களேன். 9ல் முடியுது. அப்போ அந்த 9 யாருக்கு செட் ஆகும்? 8ல் முடியுது, 8 யாருக்கு செட் ஆகும்? 7ல் முடியுது, 7 யாருக்கு செட் ஆகும்? அப்படிங்கிற ஒரு கணிதமும் உண்டு. ஆனால் சில பேர் பாருங்கள், லைனாக 9 9ஆக வாங்கிடுவாங்க. சில பேர் 888 கூட வாங்குவாங்க, 777 கூட வாங்குவாங்க, 444 கூட வாங்குவாங்க, இல்லை டபுள் டபுள் எக்ஸ் என்ன வச்சு கூட விளையாடுவாங்க. ஆனால் அது யாருக்கு யோகத்தை தரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஷார்ட்டாக ஒரு சின்ன கணிதம் எப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி, அதாவது பல பேர் பல விதமாக கணிச்சு எண்கள் கொடுக்குறாங்க. என்னுடைய கணிப்பில் நான் கொடுக்கக்கூடியது எப்படின்னு கேட்டால், ஜாதக ரீதியாக இல்லாமல் அவங்கவுங்க ராசி பிரகாரம் அவங்க எந்த ராசியில் இருக்கிறாங்களோ அந்த ராசியின் அடிப்படையில் இப்போ ஒருத்தர் சிம்ம ராசியாக இருக்கிறார் அப்படின்னு கேட்டால் சிம்ம ராசிக்கு 2ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அவர் புதனுடைய வீடு, புதன் கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு புதன் அதிபதி. அப்போ இந்த 2ஆம் வீட்டு அதிபதியினுடைய நம்பரை சூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் 5ஆம் இடம் எதுன்னு பாருங்க. அப்போ சிம்ம ராசிக்கு 5ஆம் வீடு எந்த வீடாக வருதோ அந்த 5ஆம் வீட்டினுடைய அதிபதியினுடைய நம்பரை செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ சிம்ம ராசி என்னது? சூரியன் 1, புதன் அப்படிங்கிறவர் 5. இந்த 5ஆம் இடம் என்னது? குருவனுடைய வீடு 3. 1 5 3. அதுக்கப்புறம் 9ஆம் வீடு எது வருதுன்னு பாருங்க. சிம்ம ராசிக்கு 9வது வீடு எது வருதுன்னு பாருங்க. அப்படின்னா சிம்ம ராசிக்கு 9ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு இல்லையா? இப்போ செவ்வாயினுடைய வீடு இந்த நம்பர் என்ன வரும்? செவ்வாய்க்கு என்ன நம்பரு? 9. இப்போ லைனாக பாருங்கள், 1 5 3 9. அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு 11ஆம் அதிபதி யாருன்னு பாருங்க. இப்போ சிம்ம ராசிக்கு 11ஆம் அதிபதி புதன் தான். அப்போ அந்த 11ஆம் அதிபதி புதன் அப்படிங்கிறனால இவருடைய எண் என்ன? 5. இப்போ லைனாக எழுதி பார்ப்போம். 1 5 3 9 5. 5 நம்பர் வருதுங்களா? 5 நம்பர் வந்துருச்சு. இதுக்கப்புறம் 6 நம்பர் விளையாடணும்னா இன்னொரு நம்பர் வேணுமேங்கய்யா. அதுக்கு எந்த நம்பரை செலக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அதுதான் உங்களுடைய லக்ன புள்ளி. இப்போ உங்கள் லக்னம் என்னன்னு உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். அந்த லக்ன நம்பரை சேர்த்துக்குங்க. இந்த லக்ன நம்பரை சேர்த்துக்கங்க. என்ன லக்னமாக இருக்கோ 12 லக்னங்களில் ஏதாவது ஒரு லக்னத்தில் நம்ம பிறந்திருப்போம். அப்போ இதே சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்திலேயே பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மீண்டும் 1ஆம் நம்பர் தான். இப்போ இந்த 1 நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்க்கின்ற பொழுது 6 இலக்க எண்களாக என்ன வரும்?
15, 39, 51 இப்படி தான் முடியும். இப்போ இதில் பாருங்கள், இந்த பக்கம் 15 இருக்கும், அந்த பக்கம் 51 இருக்கும். 15 அப்படியே மாறி இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் 39 இருக்கும். அருமையான நல்லா செலக்ட் பண்ணக்கூடிய நம்பர். நிறைய இடங்கள்ல இந்த எண்கள் பரிசு வெல்லக்கூடிய எண்களாக வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். இந்த 6 எண்களும் அப்படியே லைனாக வச்சும் விளையாண்டுக்கலாம், மாற்றி அமைச்சும் விளையாண்டுக்கலாம். எப்படி வேண்டுமானாலும் இந்த எண்களை நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து எப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்கும் எளிமையாக புரியிற மாதிரி நம்பர் செலக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் ராசியின் அடிப்படையில் கொடுத்துருக்கிறேன். ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். இதை ஏன் நான் சொல்லியிருக்கேன்னா, இந்த ஸ்தானங்கள் எல்லாம் ஒருவருக்கு பணத்தை வழங்கக்கூடிய ஸ்தானங்கள். இந்த ஸ்தானங்களில் வரக்கூடிய கிரகங்கள் பண வரவை தரக்கூடிய கிரகங்கள். அப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் ஜாதகத்தில் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பெற்றிருந்தாலோ, ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தாலோ அப்படிங்கிற விஷயம்லாம் ஜாதகத்தில் உண்டு. அது ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்த்தா தான் தெரியும். மற்றபடி நீங்கள் என்ன ராசியாக இருக்கிறீங்களோ அந்த ராசியை மனசுக்குள்ள நினச்சிட்டு கட்டத்தை எண்ணுங்க. 2ஆம் இடத்தை பாருங்கள், 5ஆம் இடத்தை பாருங்கள், அந்த எண்களை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. கடைசியில் உங்கள் லக்னத்தை பாருங்கள், அந்த லக்னத்தோட எண்ணையும் சேர்த்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்படியே ஃபாலோ பண்ணுவோம். எப்பயா ஒரு டைம் அதில் தான் நம்ம பணத்தை வாங்குவோம். அது அவங்கவுங்களுக்கு கரெக்டாக சூட்டபிள் ஆயிரும். நிச்சயமாக இது ஒரு ஷார்ட்டான வழி, ஷார்ட்டாக நம்ம லாட்டரியில் மூவ் பண்ணுறதுக்கான சிறப்பு வழி இது. அனுபவ ரீதியாக போட்டு பார்த்து இதில் 2 முறை இந்த மெத்தடில் ஒரு சின்ன சின்ன தொகை அப்படிங்கிறது வந்திருக்கிறது ஐயா. அதன் அடிப்படையில் தான் அவங்கவுங்க ராசிக்கு இந்த எண்களை நான் கொடுத்துருக்கிறேன். இதுக்கு நீங்கள் ராசியை தெரிஞ்சுக்கிட்டு லக்னம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே முயற்சி பண்ணாலும் போதும், ஜாதகம் கூட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி இதிலெல்லாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கிடைக்கல அப்படின்னா அதுக்கு தான் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தில் நம்ம நேரம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு மட்டும்தான் ஜாதகத்தை பார்க்கணும். அடிக்கடி மூவ் பண்ணி பணத்தை இழக்கிறது அப்படிங்கிறது சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் நம்ம மீண்டும் வெளியில் வர முடியுமே தவிர மற்றபடி பொதுவாக வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். இதை வச்சு இந்த நம்ம எண்களை வச்சு முயற்சி பண்ணுங்கள். ஏதோ மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் இப்படி முயற்சி பண்ணுங்கள். தினம் தினம் முயற்சி பண்ணி லாஸ் பண்ண வேணாம். இன்றைக்கும் ஒவ்வொரு நபர்களும் லாட்ரி வாங்குகிற பொழுதெல்லாம் ஒரு மாற்றுத்திறனாளிகள்கிட்ட நம்ம ஒரு வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். பகவான் அவங்க மூலியமாக நமக்கு ஒரு நன்மை செஞ்ச மாதிரியும் ஒரு தொகையை கொடுப்பார் அப்படிங்கிற மனசில் வச்சு ஒரு வாழ்வாதாரத்துக்காக நம்ம இதை நம்ம செய்கிறோம் அப்படின்னு மட்டும் செஞ்சு பாருங்கள். கடவுள் அருளால் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.